வணக்கம் நண்பர்களே, வாங்கோ. இப்போ நாங்கள் கடலைப்பருப்பு வடை செய்ய போகிறோம். அதாவது அப்பா உணவகத்துக்கு நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கு இவ்வளோ கடலைப்பருப்பு எடுத்து ஊற போட்டிருக்கோம். நல்ல ஐஸ் தண்ணியில் ஒரு மூன்று மணித்தியாலம் ஊற போட்டிருக்கிறோம். குளிர் தானே இந்த சுவிஸில், குளிர் நாட்டில் அப்படித்தான். நாங்கள் சுடு தண்ணியில் விடுறையில் குளிர் தண்ணியில் விட்டு மூணு மணித்தியாலம் ஊற போட்டிருக்கு. தேவையான பொருட்களை இப்போ போய் பார்ப்போம். வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறோம். டீ ஃப்ரிட்ஜில் இந்த கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறோம். பெருஞ்சீரகம், நச்சீரகம், இவை தான் தேவையான பொருட்கள். கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லி பாருங்க. கடலைப்பருப்பை நாங்கள் மிக்சியில் போட்டு அரைப்போம். நல்ல அரைவாசியை நல்ல அரைப்போம். அடுத்ததை அப்படியே முழுசாக போடுறதான். அதை அப்படியே பாருங்க என்ன மாதிரி வருதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ மிக்சியில் நல்லா அரைப்படுது. இது எவ்வளோத்துக்கு நல்ல பட்டு போல் அரைப்படும் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி அரைப்படுது? இதே போல் நாங்கள் எல்லாம் இப்படி என்ன மாதிரி அரைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்க, விட்டு விட்டு அரைப்படுது. பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். பாருங்க எப்படின்னு சொல்லி இந்த கரையில் இருக்கிறதெல்லாம் வடிவை தட்டி விட்டுட்டு நாங்கள் இதாண்ட தெரிய வரும். பாருங்க, அப்படியே நாங்கள் இதை வடிவாக வலிச்சு விட்டுட்டு இன்னொருக்கா அரைப்போம். எனக்கு தண்ணியாக விடக்கூடாது. இது அரை நூறுவலாக வந்துட்டு என்ன பாருங்க, கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு தனியாக அரைப்போம். செய்கிறது திரும்பவும் பட்டு போல அரைச்சி வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். திரும்பவும் நாங்கள் விட்டு விட்டு அரைக்கிறோம். விட்டு விட்டு அரைக்க இதாக வருது. சுற்றுறது தெரியுதான்னு நினைக்கிறேன். இறக்கி எடுக்க போகிறோம். பாருங்க எப்படி நல்ல பட்டுக்குள்ள நாங்கள் கடலை பருப்பு இறக்குவோம். கடலை பருப்பை நாங்கள் இப்போ போடுறோம். அரைச்ச இதுக்குள்ளே கடலை பருப்பு போடுறோம். முழு கடலை பருப்பு வடைக்கு. நாங்கள் வடைக்கு நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். எல்லா வெங்காயத்தையும் நாங்கள் போடுவோம். வெட்டின எல்லாத்தையும் வாசனை திரவியங்களை போடுவோம். பெருஞ்சீரகம், நச்சீரகம், முழு நச்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, அதை சின்ன பிச்சு பிச்சு போடுவோம். தேவையான அளவு உப்பு நாங்கள் போடுவோம். நாங்கள் வடிவாக இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போனத்துக்கு வடை ஓகே. இதுக்குள்ளே நாங்கள் செத்த மிளகா, லவு கட்டத்தூள், பச்சை மிளகாய் போடலாம். இது உரைப்பு இல்லாமல் செய்கிறோம். வெள்ளைக்காரருக்கும் எனக்கும் ஏற்ற மாதிரி. வெள்ளைக்காரர் கொஞ்சம் உரைப்பு சாப்பிடணும் தான், ஆனால் நாங்கள் போடவில்லை.
இந்த ரோல் அதுகளுக்கு கொஞ்சம் உரைப்பு இருக்கிறபடியே இது உரைப்பு இல்லாமல் செய்யும். சரி, இப்படி பாருங்க, உருட்டி பார்க்குறேன். இப்படி தட்டி போட சரியாக வருமா. உப்பு எல்லாம் சாப்பிட்டு பார்த்தாச்சு, உப்பு காணுமா. ஓகே, இனி நாங்கள் எண்ணெயை பொரிக்க போடுறதை காட்டுறோம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறோம். எண்ணெய் இதுக்குள்ளே நாங்கள் எண்ணெயை விடுவோம். எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் நல்லா கொதித்து வரட்டுக்கும். அது பிறகு நாங்கள் வடையை போடுவோம். நல்லா கொதித்து வந்துட்டு இனி நாங்கள் வடையை போட்டு பாருங்க. இப்போ நாங்கள் வடை போட போகிறோம். பாருங்க, இப்போ கடலை வடையை இப்படி எடுத்து இப்படி தட்டிட்டு பாருங்க, சேவ் பண்ணிட்டு இப்படியே எண்ணெய்க்குள்ளே போடுவோம். திரும்பவும் பாருங்க எப்படி என்று சொல்லி உருட்டிட்டு இது என்னன்னு தெரியாது, கையில் வச்சு தட்டி பாருங்க. திரும்பவும் காட்டுறேன். கையில் வச்சு தப்பிட்டு இதில் போடுறது. மொறு முரண்டு சத்தம் கேட்குது, சர சர சரவண்டு. இதே போல் நாங்கள் எல்லா வடையையும் இப்படியே தட்டி தட்டி போட்டு எடுப்போம். நாங்கள் திருப்பி விடுவோம். எங்கள் அப்பா உணவகத்துக்கு நாங்கள் இதை பொரிச்செடுக்கிறோம். இப்போ எல்லாம் திருப்பி விட்டாச்சு. இனி மறுபக்கமும் திரும்ப ஒருக்கா அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடட்டோம். ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு வேகிறதுக்கு. பாருங்க இப்படி பொரிச்சு அந்த வருது, சூப்பராக வடை பொரியுது. திரும்ப ஒருக்கா பிரட்டி விடுவோம். அப்பா உணவகத்துக்கு கொடுக்கும் முதல் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்கணும். ஆனபடியாக முதல் நான் சாப்பிடுவோம். ரெண்டு பக்கமும் நல்லா பொரிப்பட்டு வந்துட்டு இனி நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். வடையை நாங்கள் இனி இப்படியே இறக்கி அந்த வடிதட்டுக்குள்ளே போடுவோம். வடிதட்டுக்குள்ளே போடுவோம். இதே போல் எல்லா வடையையும் நாங்கள் சுட்டெடுப்போம். முதற்தரம் போட்டு எடுத்துருக்கு, இனி மிகுதியையும் போட்டு எடுப்போம்.
பருப்பெல்லாம் வந்த மாதிரி தெரியுது. இதுதான் வடை சொல்றது. இதுதான் பருப்பு வடை.
இப்படி இருக்கண்டு பாருங்க வடை. எப்படி கடலைப்பருப்பு வடை செய்து வச்சுக்கிறோம்ண்டு. இனி இதை எடுத்து நாங்கள் பேப்பரில், வெள்ளை பேப்பரில் வைப்போம். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் இழுத்துடும். அப்படியே அடுக்கி விடுவோம். நாங்கள் வெள்ளை பேப்பரில் வடையை அடுக்கி வச்சுக்கிறோம். அப்பா உணவகத்துக்கு பேருந்து நாங்கள் அப்பா உணவகத்துக்கு எடுத்து கொண்டு போய்க்க பேருந்து பார்ப்போம். வடையெல்லாம் இப்போ சுட்டு எடுத்துட்டோம். வடையும் கோப்பியும் குடித்து பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். வடையை சாப்பிட்டு பாருங்கள், வடை எப்படி இருக்குன்னு. இவ்வளோ சொப்டாக இருக்குது. நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரின்னு சொல்லி சொல்லுவோம். நல்லா முழு முழுப்பாக இருக்கும். உப்பு எல்லாம் காணும். அது டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையிலே. நான் உரைவு போடையில் நீங்கள் உரைவு போட்டு செய்து சாப்பிட்லாம். அப்பா உணவகத்துக்கு நான் இப்படி செய்திருக்கேன்.
ஆனால் இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்து சாப்பிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.